சிவபெருமானின் 12 ஜோதிர்லிங்க ஆலயங்கள். சோதிர்லிங்கம் என்பது இந்து கடவுளான சிவனை வணங்குவதற்குரிய வடிவங்களுள் ஒன்று. இது ஒளிமயமான லிங்கம் என்னும் பொருள் தருவது. இந்தியாவில் 12 சோதிர்லிங்க திருத்தலங்கள் உள்ளன. திருவாதிரை நட்சத்திர நாளில் சிவன் தன்னை சோதிர்லிங்க வடிவில் வெளிப்படுத்தியதாக இந்துக்கள் நம்புகிறார்கள். இதனால் திருவாதிரை நாள் சோதிர்லிங்கத்தை வணங்குவதற்கு உரிய சிறப்பு நாளாக கருதப்படுகிறது. பொதுவாக சோதிர்லிங்கத்துக்கும் பிற லிங்கங்களுக்கும் இடையே எவ்வித தோற்ற வேறுபாடுகளும் தெரிவதில்லை. எனினும் உயர்ந்த ஆன்மீக நிலையை அடைந்தவர்கள் புவியை துளைத்து கிளம்பும் தீப்பிழம்பாக சோதிர்லிங்கத்தை காண்பார்கள் என்பது இந்துக்களின் நம்பிக்கை. கிரிஸ்னேஸ்வரர் கோயில், ஔரங்கபாத்.